Hello, praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு காரியத்தை நம்ம பார்க்க போறோம். லூக்கா பதினைந்து ஏழுல சொல்லப்பட்டிருக்கு, மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கிறது என்று போடப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஒன்பது பதிமூன்றுல பார்க்கிறோம், பாவிகளை மனம் திரும்புகிறதற்காகவே நான் அழைக்க வந்தேன், நீதிமான்களை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன் என்று சொல்லி இயேசு சொல்றாருங்க. பாவிகளை யாரும் நேசிக்க மாட்டாங்கங்க. ஆனா இந்த பூமிக்கு வந்த ஒரே கடவுள் அவர்தான் இயேசு. அவர் நம்முடைய பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து மனம் திரும்பி வா, உன்னுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள், மறைவாக செய்கிற பாவங்கள், இவைகள்லாம் உன்னை அடிமையாக்கி வைத்திருக்கிறதுல இயேசு அதிலிருந்து மனம் மாறு மாற்றுவதற்காக இந்த உலகத்தில் பிறந்தாருங்க. அவர் தான் இயேசு கிறிஸ்து. மனம் திரும்பி ஆண்டவர்கிட்ட வரலாமா? God bless you. Thank you.